Hi friends, welcome to Sino stories. இன்னைக்கான சம்பவம் கிருஷ்ணகிரியிலேருந்து தாங்க வந்திருக்கு. இதில் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 6 வயசுல இருந்து இன்னமுமே அந்த பொண்ணுக்கு ரொம்பவே தொல்லைகள் கொடுத்துட்டு இருக்கிற ஒரு பிரேத ஆத்மாவால் நடந்த திகில் சம்பவத்தை பற்றி தான் இன்னைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ அந்த பொண்ணுக்கு 25 வயசு ஆயிடுச்சுங்க. ஆனால் அந்த பொண்ணுக்கு 6 வயசுல இருந்து தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு இந்த திகில் சம்பவம். அது என்ன அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. எப்பவும் போல இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக த்ரில்லிங்காக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் உங்களுக்கான ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று காத்துட்ருக்கு. என்ன அப்படின்றத வீடியோ தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சம்பவம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரு சின்ன அழகான கிராமத்துல நடந்த ஒரு திகில் சம்பவம் தாங்க. பிரியா அப்படின்றவங்களுக்கு 6 வயசுல நடந்த சம்பவம். அப்படி என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிரியாவோட அம்மாவுக்கு வந்து அந்த விவசாயம் தாங்க அவங்களுக்கு பிரதான தொழிலா இருந்திருக்கு. அப்போ இவங்க அம்மா அப்பா அப்புறம் இந்த களைங்கள்லாம் வெட்டுறதுக்காக கொஞ்சம் ஆட்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு நாள் அவங்களோட காட்டுக்கு வேலைக்கு போறாங்க. அப்படி போன இடத்துல இந்த பிரியா அப்படின்ற பொண்ணை ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறமா இவங்க அவங்களோட வயல்ல உள்ள வேலைகள் எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ இந்த பிரியாவோட அம்மாவுக்கு வந்து ஒரு அர்ஜென்டான வேலை அப்படின்னு சொல்லி இவங்களோட அப்பா வந்து கால் பண்றாங்கங்க. கால் பண்ணவங்க வீட்டுக்கு உடனே வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பிரியாவோட அப்பாவை பார்க்கறதுக்காக பிரியாவோட அம்மா வந்துட்டு அவங்களோட வீட்டுக்கு போறாங்க.
அப்படி அவங்க அப்பா கூப்பிட்டாங்க அப்படின்ட்டு இந்த பொண்ணு, அதாவது இந்த பிரியாவோட அம்மா வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போயிடுறாங்க. ஆனா போகும்போதே சொல்லியிருக்காங்க, அந்த குழந்தைய யாரோ பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அங்க வேலை செய்யற ஒரு அக்கா அவங்க கிட்ட அந்த பொண்ணை வந்து பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் போயிட்டு வேலையை முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு வீட்டுக்கு கிளம்பி போறாங்க. போயிட்டு திரும்ப வராங்க. ஒரு 1/2 அன் ஹவர் கழிச்சு வராங்க. வந்து பார்க்கும்போது அந்த குழந்தை காட்டுக்குள்ள விளையாண்டுட்டு இருக்கு. அந்த பொண்ணுகிட்ட பார்த்துக்கிட்ட அந்த பொண்ணு அவங்களும் வந்து பார்த்து அங்கேயும் தான் இருக்காங்க. சரி, நம்ம இன்னும் கொஞ்சம் வேலை இருக்கு காட்டுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் இந்த காட்டுல இருக்கிற வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு 1 ஹவர் அப்படியே ஓடிடுச்சு. சரிங்களா? கொஞ்ச நேரத்துல பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு, அந்த குழந்தைய பார்த்துட்டு இருந்த அந்த பொண்ணும் காணோம், இவங்களோட பொண்ணையும் காணோம். அதாவது இந்த பிரியா அவங்களோட கதை தானே இது. அந்த பிரியாவையும் காணோம். கடைசியா பார்த்தா இவங்க யோசிக்கிறாங்க, என்னடா இங்கே தான் இருந்தாங்க, சரி ஒருவேளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருப்பா நம்ம குழந்தைய, நம்ம போகலாம் வீட்டுக்கு, என்ன போய் பார்த்து குழந்தைய கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. மணி 6 மணிக்கு மேலே ஆனதுனால இவங்களும் வீட்டுக்கு போயிடுறாங்க. ஆனால் அங்கே ஒன்று என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொண்ணோட அந்த குழந்தையோட அம்மா வந்து இந்த குழந்தைய கூட்டிகிட்டு போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணை பார்த்துட்டு இருந்த குழந்தைய பார்த்துட்டு இருந்த அந்த அக்காவும் வீட்டுக்கு போயிட்டாங்க. இவங்க அம்மா வந்து இவங்க நம்ம பொண்ணை கூட்டிகிட்டு போயிருப்பாங்க அப்படின்ட்டு அவங்களும் போயிட்டாங்க. கடைசியாக பார்த்தா அந்த தோட்டம் அது வந்து பார்த்தீங்கன்னா, சுடுகாடோட பக்கத்துல தான் இருக்கு. அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா, உட்காந்து அழுந்துட்டு இருந்திருக்கு. அந்த குழந்தைய யாருமே கூட்டிட்டு போகல. அந்த குழந்தை என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, மணி 6, 6:30 அந்த டைம் இருக்கும். இருட்டான டைம். அந்த குழந்தை என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுத்தி சுத்தி விளையாண்டுருக்கு. சரி அப்பா, அம்மா எல்லாம் இங்க தான் இருப்பாங்க. நம்ம ஃபேமிலி சொந்தக்காரங்கலாம் இங்க தான் இருப்பாங்க அப்படின்னு ஒரு 1/2 மணி நேரம் சுத்தி சுத்தி விளையாண்டுருக்கு. அந்த காட்டுக்குள்ளேயே விளையாண்டுட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் ஆளுங்க யாருமே இல்ல அப்படிங்கிறக்கோசரம் உட்காந்துட்டு ஒரு 10 நிமிஷம் அழுந்துட்டு இருந்திருக்கு. அப்புறம் என்ன பண்ணும், குழந்தைக்கு வந்து டயர்டாகி தூங்க ஆரம்பிச்சிருச்சு. எங்க போய் தூங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சுடுகாட்டோட ஒரு சமாதி மேல போய் படுத்து தூங்க ஆரம்பிச்சிருச்சு.
இந்த பிரியா அப்படின்றவங்களோட அம்மாவும் இந்த பிரியாவை பார்த்துக்க சொன்னாங்க பாத்தீங்களா, அவங்க 2 பேருமே வீட்டுக்கு போயிட்டாங்கங்க. வீட்டுக்கு போன பிறகு இந்த பிரியாவோட அம்மா நினைச்சிருப்பாங்க அந்த பொண்ணு தான் கூட்டிட்டு போயிருப்பாங்க அப்படின்னு. அப்படியே அவங்களோட வீட்டுக்கு போறாங்க. போயிட்டு என் குழந்தைய கொடு, நான் சாப்பாடு ஊட்டணும் அப்படின்னு சொல்லி இவங்க பிரியாவோட அம்மா கேக்குறாங்க. அப்படி கேட்கும்போது அந்த பொண்ணு ஷாக் ஆயிட்டாங்க. என்னக்கா சொல்றீங்க, நான் கூட்டிட்டு வரலையே, நீங்க தான் கூட்டிட்டு வருவீங்க, நான் அங்கேயே விட்டுட்டு வந்துட்டேனே அப்படின்னு சொல்லும் போது இந்த பிரியாவோட அம்மா இன்னுமே ஷாக் ஆயிடுறாங்கங்க. அதற்கப்புறமா இவங்க 2 பேருமே அந்த காட்டுல போய் பார்க்கலாம், அவங்களோட வயல்ல போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு அவங்க அப்பாவை கூட்டிக்கிட்டு அப்படியே நேரா அவங்களோட வயலுக்கு போறாங்க. அங்க போயிட்டு ரொம்ப நேரமா இந்த பிரியாவை அந்த வயல்ல டார்ச் அடிச்சு தேடிட்டு இருக்காங்க. நல்லாவே இருட்டாயிடுச்சு, 7 மணிக்கு மேல ஆயிடுச்சு. என்னடா குழந்தைய காணோமே அப்படின்னு சொல்லி இவங்களும் எவ்வளவு தூரம் அந்த வயல்ல வேலை செஞ்ச இடத்துல மட்டும் இல்லைங்க, எல்லா இடத்துலயுமே தேடி பார்த்துட்டு கடைசியா ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில இந்த பிரியாவோட அப்பா வந்துட்டு இந்த சுடுகாட்டு பக்கமா மெதுவா அப்படியே டார்ச் அடிச்சு பாக்குறாரு. அப்படி பார்க்கும்போது இந்த பொண்ணு ஒரு நல்ல சிமெண்ட் போட்டு ஒருத்தரை புதைச்சி வச்சிருப்பாங்க போலங்க. அதுக்கு மேல சமாதி வந்து சிமெண்ட்ல கட்டியிருக்காங்க.
சமாதி. ம், ம்.
அந்த சமாதி மேல ஏறி படுத்துட்டு இருந்திருக்கு இந்த குழந்தை. என்னடா இங்க வந்து படுத்துட்டு இருக்காளே அப்படின்னு ஷாக்ல அவங்க அப்பா வேக வேகமா ஓடி வந்துட்டு அப்படியே அந்த குழந்தைய தூக்கிக்கிட்டு அந்த சுடுகாட்டை விட்டு வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்த பிறகு வயல்ல தேடிட்டு இருந்தாங்க இல்லையா பிரியாவோட அம்மா, அதுக்கப்புறம் பிரியாவை பாத்துக்க சொல்லி ஒருத்தவங்கள்ட்ட விட்டுட்டு போனாங்களா அவங்க, இவங்க 3 பேருமே அப்படியே அவங்களோட வீட்டுக்கு வராங்கங்க. வரும்போது இந்த பிரியா அப்படின்ற பொண்ணு நல்லா தூக்கத்திலேயே இருந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்து சாப்பிடவே இல்லை, அப்படியே படுத்து தூங்கிட்டாங்க. இவங்க அம்மா அப்பா மட்டும் சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்து தூங்கிடுறாங்க. அது வந்து அவங்களுக்கு பெருசாவே தெரியல, இந்த சமாதியில போய் படுத்தது இதனால ஏதாவது பிரச்சனை வரும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியல. ஆனா அதுக்கப்புறமா தான் இந்த பிரியாவோட வாழ்க்கையில நிறைய அமானுஷ நிகழ்வுகள்லாம் நடக்க ஆரம்பிக்குது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பிரியா அப்படின்ற பொண்ணு ஃபர்ஸ்ட் 6 வயசுல அந்த சமாதி மேல போய் படுத்தாங்க இல்லையா, அப்போ கொஞ்ச நாள் வரைக்கும் இந்த பொண்ணுக்கு காய்ச்சல் இருந்திருக்குங்க. அதுவும் சரி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம இருந்திருக்கு. ஒரு 14 வயசு இந்த பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ற அந்த வயசுல இருந்து தாங்க இவங்களுக்கு அந்த ஆன்மா கூடவே தான் இருக்கு அப்படின்றது தெரிய வருது. அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நார்மலா வீட்ல எல்லாம் படுத்து தூங்குவாங்க இல்லையா, அது மாதிரி இந்த பொண்ணு அந்த சடங்கு எல்லாமே முடிஞ்ச பின்னாடி இந்த பொண்ணு அவங்க அம்மாவோட படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்படி தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த பொண்ணு ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கும்போது யாரோ இந்த பொண்ணோட பக்கத்துலயே வந்து படுத்துட்டு இருக்க மாதிரி, இந்த பிரியா அப்படின்றவங்களோட பக்கத்துலயே யாரோ படுத்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. யாரா இருக்கும், நம்ம அம்மா இந்த பக்கம் ரைட் சைட்ல படுத்துட்டு இருக்காங்களே, இது யார் லெஃப்ட் சைட்ல அப்படின்னு மெதுவா அப்படியே அந்த பொண்ணு நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல இருந்து மெதுவா எழுந்து பாக்குறாங்க. அப்படியே அந்த பொண்ணு திரும்பி பார்க்கும்போது அங்க யாருமே கிடையாதுங்க. ஆனா யாரோ கூட படுத்த மாதிரி அந்த பொண்ணுக்கு உணர்வாயிருக்கு. அதன் பிறகு அப்படியே இவங்களோட அம்மா சைடு திரும்பி படுக்கலாம்னு படுக்கும்போது அப்போ இன்னுமே அதிர்ந்து போயிட்டாங்கங்க. அப்படியே பக்கத்துல யாரும் படுத்திருந்தாங்க இல்லையா, அவங்க அங்க பார்க்கும்போது யாருமே இல்லை. ஆனா கொஞ்ச நேரத்துல அந்த பொண்ணு மேல கை போட்டு படுக்கிற மாதிரி படுத்திருக்கு. யாரா இருக்கும் அப்படின்னு டக்குன்னு ஷாக் ஆயிட்டு திரும்பி பாக்குறாங்கங்க. அப்படி பார்க்கும்போது அங்க யாருமே கிடையாது. நம்ம மேல கை வச்சாங்களே, நமக்கு நல்லாவே உணர்வாயிடுச்சு அப்படின்னு நல்லா சுத்தி சுத்தி தேடி பாக்குறாங்க. அந்த இடத்துல யாருமே கிடையாது. அதையும் பெருசுபடுத்தாம அப்படியே அவங்க அம்மாவோட பயத்திலேயே நல்லா இறுக்கமா கட்டி பிடிச்சிட்டு படுத்துட்டு தூங்கிட்டு இருக்காங்க. அப்படியே இந்த பொண்ணு தூங்கிட்டு இருக்கும்போது இந்த பொண்ணையும் யாரோ கட்டி பிடிச்சிட்டு படுத்துட்டு இருக்க மாதிரி தெரிஞ்சிருக்கு. என்னடா இது இப்படியே இன்னைக்கு நடக்குது அப்படின்னு மெதுவா அந்த பொண்ணு திரும்பி பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போதுதான் இந்த பொண்ணு அப்படியே ஆன்னு அலறவே ஆரம்பிச்சுட்டாங்கங்க. அங்க ஒரு கருப்பான ஒரு உருவம் அந்த இடத்துல படுத்துட்டு இருந்திருக்கு. அப்படி இந்த பொண்ணு எப்படி அவங்க அம்மா மேல கை போட்டு படுத்துட்டு இருக்காங்களோ அதே மாதிரி சேம் இந்த பொண்ணோட மேல யாரோ கை போட்டு படுத்துட்டு இருக்காங்க. நல்லா ஆணு கத்துன பிறகு அந்த உருவமானது டக்குன்னு மறைஞ்சிச்சுங்க. இவங்க அப்பா அம்மா எல்லாருமே முழிச்சிட்டு லைட் போட்டு பாக்கிறதுக்குள்ள அப்படியே எல்லாருமே லைட் போட்டு பார்த்துட்டு என்னமாச்சு என்னமாச்சு அப்படின்னு கேக்குறாங்க. அந்த பிரியான்ற பொண்ணு இங்க யாரோ இருந்தாங்க, என் மேல கை போட்டு படுத்தாங்க, கை போட்டு படுத்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்பவும் அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் அதை பெருசா எடுத்துக்கவே இல்லைங்க. நம்ம பொண்ணு ஏதோ கெட்ட கனவு கண்டுட்டு தான் இந்த மாதிரி அலறி இருக்கா அப்படின்னு அதையும் பெருசுப்படுத்தாம அவங்க அம்மா அப்பா எல்லாருமே பிரியாவை சமாதானம் பண்ணி அப்படியே படுத்து தூங்க வச்சிடுறாங்க. அன்னையில இருந்துதாங்க இந்த பிரியாவுக்கு பயங்கரமான அமானுஷ சம்பவங்கள் நடக்க ஆரம்பிக்குது. டெய்லி இந்த பொண்ணுக்கு சரியாவே தூக்கமே வரதே இல்லை. நைட்ல படுத்தாங்க அப்படின்னா யாரோ நம்மளோட இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் அந்த பொண்ணுக்கு இருந்துட்டே இருக்கு. மேல வந்து கை வைக்கிறதும் தப்பு தப்பான முறையில அந்த பொண்ணு அப்படியே தொடுற மாதிரியும் இந்த மாதிரி அந்த பொண்ணுக்கு நடந்துட்டே இருக்கு. இதை வந்துட்டு அவங்க அம்மா கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்னாலும் அவங்க அம்மா வந்து நம்பலைங்க. அவங்க அம்மா இதெல்லாம் வந்து கனவா இருக்கும், உன்னோட கற்பனையா இருக்கும் அப்படின்னு தான் பிரியாவை தான் திட்டிருக்காங்க. அதன் பிறகு ஒரு நாள் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரியா அவங்க அம்மா ரெண்டு பேருமே அந்த ஹால் மாதிரியான இடத்துல படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அவங்க அப்பா வந்து வீட்டு வெளியே வந்து கட்டில் போட்டு படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. இந்த பிரியா அப்படின்றவங்களுக்கு எப்பவும் போல நம்ம கூட யாரோ இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் அப்போ வர ஆரம்பிச்சிச்சுங்க. கூடவே யாரோ வந்து படுத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. இந்த நிகழ்வு டெய்லியும் தானே நடக்குது அப்படின்னு பிரியா அதையும் பெருசா அந்த பயம்லாம் இல்லாம அப்படியே மெதுவா திரும்பி பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த இடத்துல ஒரு ஆண் மாதிரி படுத்துட்டு இருக்காங்க. ஒரு ஆண் வந்து கூடவே படுத்துட்டு அந்த பொண்ணோட மேல கை வைக்கிற மாதிரியும் அந்த பொண்ணை கட்டி பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரியும் இந்த மாதிரி அன்னைக்கு நடந்திருக்குங்க. நடந்ததுமே இந்த பொண்ணு வந்து அந்த கையெல்லாம் தட்டி விடுவோம்ல அந்த மாதிரி தட்டி தட்டி விட்டுருக்காங்க. அப்பவும் அந்த ஆண் வந்துட்டு அந்த பொண்ணை தொட்டுட்டே இருக்கிறாரு. இதை வந்து பிரியாவுக்கு பிடிக்கவே இல்லைங்க. கையை எடு, என்னை தொடாத, எதுக்காக என்னை தொட்டுட்டே இருக்க, கையை எடு, இங்க இருந்து போ, இங்க இருந்து போ அப்படின்னு சொல்லி இந்த பிரியான்றவங்க கத்திட்டே இருந்திருக்காங்க. அப்போ யதார்த்தமா அவங்க அம்மா வந்துட்டு முழிச்சு பாக்குறாங்கங்க. என்னடி பேசிட்டு இருக்க, யார்கிட்டடி பேசிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது, இந்த நிகழ்வு எனக்கு டெய்லி தான் நடந்துட்டு இருக்கு, சொன்னா நீங்க என்ன நம்பவா போறீங்க அப்படின்னு சொல்லி பிரியா ஒரு இடத்த கை காட்டுறாங்க. அந்த ஆள் வந்து என்னை இப்படியே தான் டெய்லி டெய்லி தொட்டுட்டே இருக்கான், என்னை தப்பான முறையில அபியூஸ் பண்றதுக்கு பாக்குறான் அந்த மாதிரி அந்த பொண்ணு சொன்னதும் அவங்க அம்மாவும் அந்த இடத்துல திரும்பி பாக்குறாங்கங்க. அப்பவும் அவங்க அம்மாவுக்கு யாருமே அங்க இல்லை.
இவ எதுக்காக இப்படி சொல்லிட்டு இருக்கா, இவ என்னத்துக்கு தான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு புரியாமலே இவங்க அம்மா என்ன பண்றாங்கன்னா, அடுத்த நாள் காலையில அவங்க அப்பா எழுந்ததுமே இந்த விஷயத்த அவங்கள்ட்ட சொல்றாங்க. சொன்னதுக்கு அப்புறம் இவங்க அப்பா வந்துட்டு என்ன நினைக்கிறாருன்னா, ஒருவேளை நம்ம பொண்ணு சொல்றதுல ஏதாவது உண்மை இருக்குமோ அப்படின்னு நினைச்சிட்டு அப்போதான் இவங்க அப்பா ஒரு முடிவு பண்றாருங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு நல்ல ஃபேமஸான அந்த பேய் ஓட்டுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு கோவிலை கண்டுபிடிச்சு அங்க கூட்டிட்டு போலாமா, இந்த பொண்ணுக்கு இந்த மாதிரி பிரச்சனையா இருக்குமா அப்படின்னு அப்போதான் யோசிக்கவே ஆரம்பிக்கிறாங்க. அதுக்குள்ளேயுமே ஒரு வாரம் ஆயிடுச்சுங்க. இவங்க எந்த கோயிலுக்கும் கூட்டிட்டு போகவே இல்லை. ஒரு வாரத்துக்கு பிறகு இந்த பிரியாவுக்கு என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, எப்பவும் போல அவங்க அம்மாவோட நல்லா படுத்து ஆழ்ந்த தூக்கத்துல இருக்காங்க. மணி ஒரு 11 மணி 11:15 இருக்கும். அந்த நேரத்துல இந்த பிரியாவோட கால் அப்படியே யாரோ பிடிச்சி வருடி விடுற மாதிரி பார்த்திருக்காங்க. என்னடா இது மறுபடியும் வந்துட்டானா அப்படின்னு பயத்துல இருக்க கட்டி பிடிச்சிருக்காங்க அவங்க அம்மாவை. அவங்க அம்மாவுக்கு பயங்கரமா வலிக்கவே ஆரம்பிச்சிச்சு. அந்த அளவுக்கு நல்லா டைட்டாவே பிடிச்சிருக்காங்க. எதுக்குமா இந்த மாதிரி பிடிக்கிற, என்னம்மா ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது, அம்மா என் காலுகிட்ட பாருமா, அவன் வந்துட்டாமா, மறுபடியும் வந்துட்டாமா, என்னை விடவே மாட்டான், தொடர்ந்து என்னை பின்தொடர்ந்து வந்துட்டே இருக்கான் அப்படின்னு இந்த பிரியான்றவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்க அம்மா மெதுவா அப்படியே எழுந்து பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போதுதான் இந்த பிரியாவோட அம்மாவும் அதிர்ந்து போயிட்டாங்கங்க. அந்த பிரியாவோட காலுக்கு பக்கத்துல ஒரு ஆண் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. நல்லாவே உயிரோட இருக்கிற ஒரு ஆள் எப்படி இருப்பாங்க அதே மாதிரி இருந்திருக்குங்க. ஆனா முகம் மட்டும் இவங்க ஞாபகமே இல்லை அவங்கள பார்த்ததாவே. யாரா இருக்கும் அப்படின்னு நல்லாவே உத்து பாக்குறாங்க. உண்மையான ஆள் தான் வந்துட்டாங்க அப்படின்னு அவங்க அப்பா வெளியே தானே படுத்துட்டு இருக்காங்க. ஓடிவாங்க, சீக்கிரம் ஓடிவாங்க, எவனோ வீட்டுக்குள்ள பூந்துட்டான் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கத்துறாங்க. அப்படியே அவங்க அப்பா வந்துட்டு லைட் எல்லாம் போட்டுட்டு பார்க்கும்போது அந்த இடத்துல யாருமே கிடையாதுங்க. இப்போ நான் நல்லா பார்த்தேங்க, இங்க இருந்தாங்க, இப்ப இங்க இருந்தான் அப்படின்னு அவங்க அம்மாவும் சொல்றாங்க. அதன் பிறகுதான் இந்த பிரியாவுக்கு டெய்லி நடக்கிறது இதுதான் அப்படின்றது அவங்க ஃபேமிலிக்கே தெரிய வந்திருக்கு. அப்போ இந்த பிரியாவை கூப்பிட்டு கேக்குறாங்கங்க, என்னதான் நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது, நான் டெய்லி சொல்லுவேன்ல அவன் தான் இவன், டெய்லி என்னை இந்த மாதிரியே தான் தொல்லை பண்ணிட்டே இருக்கான், என்னங்க அங்கங்க கை வைக்கிறான், எனக்கு பிடிக்கவே இல்லை, நான் எவ்வளவு தட்டி விட்டாலும் மறுபடியும் மறுபடியும் என் கூடவே தான் வந்துட்டு இருக்கான், நீ எனக்கானவ, நீ எனக்கானவ அப்படின்னு சொல்லி என்னை பின்தொடர்ந்து வந்துட்டே இருக்கான் அப்படின்னு இந்த பொண்ணு வந்துட்டு ஓன்னு அழுகவே ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா தான் இந்த பொண்ணு சொல்றது உண்மைதான் அப்படின்னு அவங்க அப்பாவும் நம்ப ஆரம்பிச்சுட்டாங்க, இவங்க அம்மாவும் நம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. சரி ஓகே, இது யாரா இருக்கும் அப்படின்னு இந்த ஊருக்குள்ளேயே அந்த ஆளை ஃபர்ஸ்ட் பாத்துட்டாங்க இல்லையா அவங்க அம்மா, யாராவது ஆளாதான் இருக்குமா அப்படின்னு தேடி பார்க்கலாம்னு நினைக்கும் போதும் அந்த ஆளை எங்கேயுமே பார்த்த மாதிரி ஞாபகமே இல்லை. அதுக்கப்புறமா தான் இவங்க அப்பா கிட்ட, எனக்கு இப்படியே தான்ப்பா, சின்ன பிள்ளையில இருந்து அவன் என் பின்னாடியே வந்துட்டு இருந்தான்ப்பா, இப்போ நான் ஏஜ் அட்டன் பண்ண பின்னாடி தான் இந்த மாதிரி என்னை ரொம்பவே மோசமா அப்யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறான் அப்படின்னு ஓன்னு அழுக ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா இவங்க அப்பா சரி ஓகேம்மா, நம்ம ஏதாவது ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தா சரியாகிரும் அப்படின்னு நினைச்சிட்டு இவங்க அப்பா என்ன பண்றாருன்னா, அவங்களோட ஊர்ல உள்ள ஒரு கோவிலுக்கு கூட்டிட்டு போறாங்கங்க. விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு வந்துடலாம், இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு அவங்க அப்பா கூட்டிட்டு போறாங்க. அப்படி கூட்டிட்டு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு வந்த பிறகும் இந்த பொண்ணுக்கு அந்த பிரச்சனை நீங்கவே இல்லைங்க. அதன் பிறகு இவங்க அப்பா சரி இனிமே நிம்மதியா இருக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, நம்ம பிள்ளை இனிமே சந்தோஷமா இருப்பா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அன்னைக்கு நைட்டு மீண்டுமே இந்த பொண்ணை தப்பான முறையில அந்த ஆணோட ஆன்மா வந்து அப்யூஸ் பண்றதை இந்த பொண்ணு வந்துட்டு அவங்க அம்மாவை கூப்பிட்டு, அம்மா என்னை காப்பாத்துமா, என்னை காப்பாத்துமா அப்படின்னு அப்படியே அவங்க அம்மா கிட்ட அலறிருக்காங்க. கையை இறுக்க பிடிச்சிட்டு. என்னம்மா ஆச்சு அப்படின்னு இவங்க அம்மா அப்படியே மெதுவா எழுந்து பார்க்கும்போது மீண்டும் அதே ஆணோட ஆன்மா இந்த பொண்ணோட கால் பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி பார்த்திருக்காங்க அவங்க அம்மா. பார்த்ததுமே இவங்களும் மிரண்டு போயிட்டாங்கங்க. இது மீண்டுமே வந்துருச்சு, நம்ம பொண்ணை விட்டு போகவே போகாது அப்படின்னு. அதுக்கப்புறமா இவங்க அப்பாவையும் வேகமா கூப்பிடுறாங்க. லைட் ஃபுல்லா போட்டு பார்க்கும்போது மீண்டும் அந்த ஆன்மா அப்படியே மறைஞ்ச மாதிரி டக்குன்னு ஒரு நிமிஷத்துல கண்ணுமிக்கிற நேரத்துல அந்த ஆன்மா மறைஞ்சு போயிடுச்சு. இது விடவே விடாதுங்க, நம்ம ஏதாவது பண்ணியே ஆகணும். இந்த பேய் ஓட்டுறவங்கள மாதிரி யாரையாவது பாருங்க, இல்லைன்னா நம்ம ஏதாவது ஒரு நல்ல கோவிலுக்கு போயிட்டு வந்துடலாம், நல்லதா நம்மளோட குலதெய்வம் மட்டும் இல்லைங்க மற்ற கோவிலுக்கும் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணை லீவ் போட சொல்லிட்டு ஒரு 3 நாளைக்கு கோயில் கோயிலா சுத்துறாங்கங்க. அப்படி இந்த எல்லா கோவிலுக்கும் போன பிறகு கடைசியா முனியப்பன் கோவிலுக்கு போறாங்க. அங்க போனதும் அந்த பூசாரி கிட்ட வந்து இவங்களுக்கு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. இதுக்கு நீங்க தான் சாமி ஏதாவது பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இந்த பொண்ணு அந்த பூசாரி கொஞ்ச நேரம் உத்து நல்லா பார்த்திருக்காரு. பார்த்த பிறகு அப்படியே அந்த கோவிலுக்குள்ள போயிட்டு எலுமிச்சை பழம் எடுத்து வந்து இந்த பொண்ணோட கையில கொடுத்துட்டு அப்படியே அமைதியா இங்க உட்காருமா அப்படின்னு சொன்ன பிறகு இவங்க அம்மாவை கூப்பிட்டு ஒரு விஷயம் சொல்றாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஆணோட ஆன்மாவால இந்த பொண்ணு ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. அது இப்போ ஆனா விரட்ட முடியாது. ஒரு அமாவாசை தினம் அன்னைக்கு நடு உச்சி நேரத்துக்கு இல்ல அப்படின்னா நடு ராத்திரி பூஜை ஏதாவது ஒண்ணு பண்ணி தான் அந்த ஆன்மா விரட்ட முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த பொண்ணுக்கு அந்த 6 வயசுல அந்த சமாதி மேல போய் படுத்தாங்க பாத்தீங்களா, அதுல இருந்த இந்த பொண்ணை வந்து பின்தொடர்ந்து வந்துட்டே இருந்திருக்கு அந்த ஆன்மா. அது ரொம்ப வருஷமா உங்களோட அந்த பொண்ணோட உடம்புலயே ஊறிட்டு இருக்கிறதுனால அந்த பொண்ணை விட்டு போகவே போகாது. அது நம்ம இப்போ பிரிக்க நினைச்சாலும் உங்க பொண்ணோட உயிருக்கு தான் ஆபத்தாகும். அதனால இந்த விஷயம் வந்து அந்த பொண்ணுக்கு தெரியவே வேண்டாம். அமாவாசை தினம் அன்னைக்கு நீங்க நடுராத்திரியில ஒரு பூஜை ஒண்ணு பண்ற மாதிரி இங்க வந்துருங்க, இல்ல அப்படின்னா பகல்ல ஏதாவது ஒரு பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை கேட்ட அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் அப்படியே ஷாக்குல, சரி ஓகே நம்ம நடுராத்திரிலேயே வச்சுக்கலாம், பகல் டைம்ல நம்ம இந்த பூஜை பண்ணணும் அப்படின்னா நம்ம பொண்ணுக்கு பேய் பிடிச்சிச்சு அப்படின்னு ஊரெல்லாம் தப்பா பேசிடுவாங்க அப்படின்னு பயத்திலேயே இவங்க அப்பா என்ன பண்றாங்கன்னா நடுராத்திரி பூஜைக்கு ஓகே சொல்லிடுறாங்க. அதே போல இந்த பொண்ணு அங்க கோயிலுக்கு வந்துருக்காங்க இல்லையா, அதுல இருந்து ஒரு வாரம் கழிச்சு அமாவாசை தினம் வருதுங்க. அன்னைக்கு இந்த பொண்ணை ஏதோ ஒரு காரணம் சொல்லி அப்படியே அவங்க அப்பா அந்த கோவிலுக்கு கூட்டிட்டு வராங்க. கோவிலுக்கு கூட்டிட்டு வர்ற வரைக்குமே அந்த பொண்ணு வந்துட்டு நான் வரமாட்டேன் வரமாட்டேன்னு பிடிவாதமா இருந்துக்குங்க. அந்த கோவிலோட அந்த சன்னதி இருக்கு பாத்தீங்களா, அதுக்குள்ள அப்படியே கால் எடுத்து வைக்கும்போது அப்படியே ஷாக் அடிச்ச மாதிரி அந்த பொண்ணு அப்படியே அந்த பக்கம் மல்லாந்து இப்படி கீழே விழுந்துட்டாங்க. விழுந்ததுமே இவங்க அப்பா அம்மா 2 பேருமே பயந்து போயிட்டாங்கங்க. பொண்ணு வேற கீழே விழுந்துட்டாலும் அடிபட்டுருச்சு அப்படின்னு.
அதன் பிறகு அந்த பூசாரி என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க ஒண்ணும் பயப்பட வேண்டாம், அந்த பொண்ணை அப்படியே உள்ள கூட்டிட்டு வாங்க, உள்ள கூட்டிட்டு வந்து ஒரு இடத்துல உட்கார வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பூசாரி கொஞ்சம் கூட பயப்படவே இல்லைங்க. ஆனா இவங்க அம்மா அப்பா வந்துட்டு ரொம்பவே பயப்படுறாங்க, பொண்ணுக்கு ஏதாவது ஆயிருமோ, பொண்ணு வரும்போதே இப்படி கீழே விழுந்துட்டாலே அப்படின்னு. அப்படியே இந்த பூசாரி அந்த பூஜையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி அந்த முனியப்பனோட அருளாலேயே வந்து அப்படியே அந்த பொண்ணோட உடம்புல உள்ள அந்த ஆன்மாவை பயங்கரமா வெளுத்து வாங்கியிருக்குங்க சாட்டையால. ஒரு 4-5 அடி அடிச்ச பிறகுதான் அந்த ஆன்மாவே அந்த பொண்ணோட உடம்புல இறங்குது. இறங்குனதும் அந்த பேய்க்கு என்ன வேணும் என்னன்றதெல்லாம் கேக்குறாங்க. அது எதுவுமே சொல்லாம நான் போயிடுறேன் நான் போயிடுறேன்னு மட்டும் சொல்லிட்டு அப்படியே அந்த பொண்ணை விட்டுட்டு போயிடுது. மறுபடியும் இந்த பொண்ணை வந்து சீண்டக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த கயிறு, தாயத்து கயிறு மாதிரி ஒண்ணு கட்டி விட்டுருக்காங்க கையில. இந்த கயிறை மட்டும் கழட்டாம நல்லா பத்திரமா பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பொண்ணை வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. வீட்டுக்கு வந்தவங்க விடிய காலையில ஆயிடுச்சுங்க. அதன் பிறகு அந்த பொண்ணு ரொம்ப டயர்டா இருந்ததுனால எல்லாருமே படுத்து தூங்குறாங்க. காலையில ஒரு 8 மணிக்கு தான் எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சதும் இந்த பொண்ணுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றது தெரியல. அப்படியே இந்த பொண்ணு வந்து நார்மலா எப்பவும் போல இருக்காங்க. ஆனா இந்த பிரச்சனை இதோட முடிஞ்சிச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையாதுங்க. அதன் பிறகு ஒரு வருஷம் வரைக்கும் இந்த பிரியா அப்படின்றவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம கை கால் வலி, இந்த உடம்பு வலி, தலைவலி, இந்த தூக்கம் இல்லாம இருக்கிறது எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம அவங்க ரொம்பவே சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா அந்த சந்தோஷம் அவங்களுக்கு ரொம்ப நாள் நீடிக்கலைங்க. கூடிய விரைவிலே ஒரு வருஷத்திலேயே மறுபடியும் ஒரு ஆன்மா கிட்ட மாட்டிக்கிறாங்க. அங்க என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த பொண்ணு நல்லாவே ஜாலியா அவங்க ஃப்ரெண்ட்ஸோட விளையாடிட்டு இருக்காங்க, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம. எப்பவும் போல இந்த பொண்ணு ஸ்கூல் போறது, அவங்க ஃப்ரெண்ட்ஸோட விளையாடுறது, இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு நாள் இவங்க ஃப்ரெண்ட்ஸோட ஒரு 4-5 பேர்த்தோட சேர்ந்து சைக்கிள் ஓட்டிட்டு இருக்காங்க அந்த தெரு வழியா. அந்த தெருவுல ஓட்டிட்டு இருந்தவங்க அப்படியே கொஞ்சம் தூரம் போயிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் வரலாம் அப்படின்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸோட போறாங்கங்க. அப்படி போன இடத்துல அப்படியே 3 ரோடு பிரியறது, அந்த முச்சந்தின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த இடத்துல இந்த பொண்ணு தவறி கீழே விழுந்துடுறாங்க சைக்கிள்ல இருந்து. சைக்கிள்ல இருந்து கீழே விழுந்ததுமே எந்த இடத்துல விழுகுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த முச்சந்தில கொஞ்சம் சின்ன பூஜை மாந்திரிக பொருள் எல்லாம் அங்க கடந்திருக்குங்க. எலுமிச்சை பழம், இந்த பூசணிக்காய், அதுக்கப்புறம் இந்த குங்குமம், மஞ்சள் எல்லாமே நிறைய பொருள் கடந்திருக்கு. இதை பார்த்ததுமே அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் பயம் இருந்தாலும் அதை வந்து வீட்டுல சொல்லலைங்க. இந்த நேரத்துல அவங்க எங்க போய் விழுந்துட்டு வந்த அப்படின்னு மட்டும் அவங்க அம்மா கிட்ட திட்டு வாங்கியிருக்காங்க. அப்பவும் இந்த பொண்ணு அங்கதான் நான் விழுந்தேன், அந்த பொருள் எல்லாம் அங்க இருந்துச்சு அப்படின்ற விஷயத்த சொல்லவே இல்லை. சரி அப்படின்னு அப்படியே அந்த பொண்ணுக்கு அந்த புண்ணுக்கு மருந்தெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த பொண்ணை அப்படியே படுத்து தூங்க வைக்கிறாங்க. அன்னையில இருந்து மறுபடியும் இந்த வீட்டுல வந்து ஆன்மாவோட ஆட்டம் ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த பொண்ணோட அம்மாவுக்கு மட்டும் இல்லைங்க, அவங்க அப்பாவுக்கும் நல்லாவே கண் கூட கண் எதிர்க்கவே பாக்குற மாதிரியான சில நிகழ்வுகள் நடக்குது. ஒரு நாள் இவங்க ஃபேமிலியில எல்லாருமே படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்துல இவங்களோட வீட்டுக்குள்ள யாரோ நடமாடுற மாதிரியான இந்த காலடி சத்தம் மாதிரி கேட்டுது. யாராடா இருக்கும் இந்த நேரத்துல எந்திரிச்சு நடக்கிறாங்களே, நம்ம பொண்ணுதான் எதுவும் தண்ணி குடிக்கிறதுக்கு எந்திரிப்பாளா அப்படின்னு அவங்க அம்மா அப்படியே மெதுவா முழிச்சு பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த பிரியா அப்படின்றவங்க அவங்களோட அம்மா பக்கத்துலயே படுத்திருக்காங்க.
ஆனா வேற ஒரு ஆள் அப்படியே அந்த வீட்டுக்குள்ள அந்த பக்கம் இந்த பக்கம் நடந்துட்டு இருக்கிற மாதிரி இந்த பிரியாவோட அம்மா பார்த்திருக்காங்க. அப்படியே பார்த்து அவங்க அம்மா அவங்க அப்பாவா இருக்குமோ அப்படின்னு நினைச்சிட்டாங்க அவங்க அம்மா. ஆனா அதுவும் கிடையாதுங்க. அப்படியே மெதுவா லைட்டு போட்டு பார்க்கலாம் அப்படின்னு எந்திரிக்கிறாங்க. எந்திரிக்கும் போது இந்த உருவம் வந்து அப்படியே அந்த சுவிட்ச் பாக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்துலேயே ஒரு பெட்ரூமோட அந்த என்ட்ரன்ஸ் இருக்கு. அந்த என்ட்ரன்ஸ்லயே அப்படியே ஒரு மர்மமான உருவம்ங்க. அது நல்ல உருவமாவே தெரியல அப்படியே. ஆனா அங்க யாரோ நிக்கிறாங்க அப்படின்றது மட்டும் நல்லா தெரிஞ்சிருக்கு. பார்த்தவங்க அவங்க அப்பாவா இருக்குமோன்னு ஏங்க ஏங்கன்னு சத்தம் போட்டுட்டு அந்த சுவிட்ச் பாக்ஸ் பக்கத்துல போறாங்க. அப்படி போனதும் அந்த லைட்டை போட்டதும் அந்த உருவமானது அப்படியே டக்குன்னு அந்த லைட் போடுற அந்த டைமுக்குள்ளேயே மறைஞ்சு போயிடுச்சு. இங்கதானே நின்றுட்டு இருந்தாங்க, யாரா இருக்கும், நம்ம வீட்டுக்காரரா தான் இருக்கும் அப்படின்னு மறுபடியும் அந்த பெட்ரூம் லைட் எல்லாம் போட்டு பாக்குறாங்க. அங்கேயும் யாருமே கிடையாதுங்க. அதன் பிறகு அப்படியே வெளியே வந்து கதவை உள் தாப்பால் தான் போட்டிருக்காங்க. அப்போ இவங்க அம்மா திறக்கும் போதும் உள் பக்கமா தான் தாப்பால திறந்துட்டு பாக்குறாங்க. உள் தாப்பா போட்டு எப்படி யாரோ வீட்டுக்குள்ள வந்தாங்களே, நம்ம நல்லாவே பார்த்தோமே அப்படின்னு நல்லா கதவை திறந்துட்டு பாக்குறாங்க. அப்போ அவங்க அப்பா வெளியே தான் இருக்காங்க. அப்போதான் இவங்க அம்மா நினைச்சுக்கிறாங்க, இன்னமுமே அந்த ஆன்மா நம்மளை விட்டு போகவே இல்லை, இந்த வீட்டுக்குள்ளேயே தான் நம்ம பொண்ணை சுத்தி சுத்தியே தான் வந்துட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அதன் பிறகு காலையில எழுந்ததும் அவங்க அப்பா கிட்ட போயிட்டு இந்த மாதிரி நைட் நடந்துச்சுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இவங்க அப்பா வந்துட்டு இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க. இவங்க அப்பாவும் அதே மாதிரி யாரோ உள்ள ஆள் நடமாடுற மாதிரி இந்த ஜன்னல் வழியா பார்த்திருக்காங்க. அப்போ இவங்க அப்பா வந்துட்டு இது இந்நேரத்துல சொல்லி எழுப்புனா அவங்க பயந்துருவாங்க அப்படின்னு தான் அமைதியா அப்படியே படுத்துட்டாங்க. இந்த விஷயம் வந்து இவங்க 2 பேருக்குமே தெரிஞ்சிருக்குங்க. பிரியாவுக்கு தெரியல. மீண்டும் பிரியாவை வந்துட்டு ஏதோ ஒரு காரணம் சொல்லிட்டு அப்படியே அந்த முனீஸ்வரனோட கோயிலுக்கு கூட்டிட்டு போறாங்க. பிரியாவோட அம்மாவுக்கு பயங்கரமான கோவங்க. அன்னைக்கே நீங்க ஆன்மா போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நடுராத்திரில பூஜை பண்ணீங்க, இனிமே எந்த ஒரு தொந்தரவும் இல்லைன்னு சொன்னீங்க, மறுபடியும் எங்க வீட்டுல அந்த ஆன்மாவை நாங்க நல்லாவே பார்த்தோம் அப்படின்னு சொல்லி இவங்க அம்மா வந்துட்டு அப்படியே அந்த பூசாரிட்டே சத்தம் போடுறாங்க. அப்போ இந்த பூசாரி வந்துட்டு, இருமா நான் ஓட்டுன பேய் போயிடுச்சு, இரு நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கண்ணை மூடி இந்த பிரியாவோட தலை மேல கை வச்சு பாக்குறாருங்க. அப்படி பார்க்கும்போதுதான் இந்த பூசாரி வந்து கண்ணை திறந்துட்டு அவங்க அப்பா கிட்ட ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. என்ன சொன்னாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த பிரியா அப்படின்றவங்க அந்த முச்சந்தில போய் விழுந்தாங்க பாத்தீங்களா, அந்த இடத்துல ஒரு மாந்திரிகன் வந்து மர்மமான பூஜை, அந்த கழுப்பு கழிக்கிற பூஜை மாதிரி ஒண்ணு பண்ணியிருந்திருக்காங்க. அந்த பூஜை பண்ணின பிறகு ஒரு 2-3 நாளிலேயே அந்த மாந்திரிகன் இறந்து போயிட்டதுனால அந்த மாந்திரிகனோட ஆன்மா அந்த முச்சந்திலேயே தான் சுத்திட்டு இருந்திருக்கு. அப்படி சுத்திட்டு இருந்த அந்த மாந்திரிகனோட அந்த பூஜை பொருள் மேலதான் உன் பொண்ணு விழுந்துட்டா. அந்த மாந்திரிகனோட அதே ஆன்மா தான் இப்போ உன் பின்னாடியே வந்துட்டு இருக்கு. உன் பொண்ணு வந்து உங்க வீட்டுக்குள்ள பார்த்தது எல்லாமே அதே ஆன்மா தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்னதுமே இவங்க அப்பா அம்மாவுக்கு 2 பேத்துக்குமே தூக்கி வாரி போட்டுருச்சுங்க. மறுபடியும் ஒரு ஆன்மா கிட்ட நம்ம மாட்டிக்கிட்டோமா, அப்போ அந்த ஆன்மா இல்லையா அப்படின்னு. அப்படியே அந்த ஆன்மா கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன பண்றதுன்னு கேக்குறாங்க. அப்பவும் இந்த பிரியாவை வச்சுட்டு சின்னதா ஒரு பூஜை ஒண்ணு பண்றாங்கங்க. பண்ணின பிறகு பிரியாவுக்கு, அவங்க அம்மாவுக்கு, அவங்க அப்பாவுக்கு எல்லாருக்குமே மந்திரிச்ச தாயத்து கயிறு கொடுத்துருக்காங்க. அதே போல இவங்களோட நிலவாசப்படியில கட்ட சொல்லி சின்னதா ஒரு மஞ்சள் துணியில கொஞ்சம் மந்திரிச்ச மாந்திரிக பொருள் எல்லாம் அந்த மஞ்சள் துணியில போட்டு அப்படியே நல்லா டைட்டா இருக்க கட்டி அதுக்கப்புறமா அந்த பிரியாவோட அம்மா கிட்ட கொடுத்துருக்காங்க. இதை கொண்டுட்டு போய் நீங்க நிலவாசப்படியில கட்டுங்க. கட்டின பிறகு எப்போல்லாம் நீங்க சாமி கும்பிடுறீங்களோ அப்பெல்லாம் இந்த பூஜை பொருள், அந்த மந்திரிச்ச மாந்திரிக பொருள் இருக்குல்ல, அதை கட்டின இடத்துலயும் கொஞ்சம் கற்பூரம் காட்டுங்க, அந்த பத்தி குச்சியோட அந்த புகையும் காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு எந்த ஒரு பிரச்சனையும் வராது, இனிமேல் நீங்க சந்தோஷமான வாழ்க்கையை வாழலாம் அப்படின்னு சொல்லி தான் அனுப்பியிருக்காங்க. அப்படியே வீட்டுக்கு வந்தவங்க அந்த பூசாரி சொன்ன அதே எல்லா விஷயத்தையுமே செஞ்சிருக்காங்க. கூடவே அந்த முனீஸ்வரனுக்கு படைச்ச அந்த தீர்த்த தண்ணியையும் கொடுத்துருக்காங்க வீடு ஃபுல்லா தெளிக்க சொல்லி. அதே மாதிரி வீடு ஃபுல்லா தெளிச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு 2 வாரம் வரைக்கும் வீட்டுல வந்துட்டு நல்லா பூஜை பொருட்கள் எல்லாம் வச்சு டெய்லி காலையில சாமி கும்பிடுறது, சாயந்தரம் சாமி கும்பிடுறது, இந்த மாதிரி இருந்திருக்காங்க. 2 வாரத்துக்கு அப்புறம் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம இப்ப வரைக்கும் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. இனிமேலும் சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் என்னோட வியூவர்ஸ் சார்பாகவும் வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிகழ்வை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, முடிஞ்சா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போல உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ல அல்லது உங்களுக்கே ஏதாவது திகிலான அமானுஷ சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படின்னா அதை நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு டைப் பண்ணியோ அல்லது வாய்ஸ் மெசேஜா கூட அனுப்பிக்கலாங்க. கண்டிப்பா அந்த சம்பவம் நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான ரியல் லைஃப் ghost இன்சிடென்ட்டோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸ். நான் டாடா பாய்.